Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
ஒரு தொடர் போதனையை கொடுத்து வருகிறோம், கிருபையை குறித்து, பெருகுகிற கிருபைன்னு. இந்த போதனையிலே கிருபை நம்மை எவ்வாறு மாற்றுகிறது என்பதை குறித்து பேசி கொண்டிருக்கிறேன். அன்பு தன்னை புகழாது இருமாப்பா இராது அப்படின்ற காரியம், இந்த ரெண்டும் ஒன்றா போகிறது. புகழாது இருமாப்பாய் இராது என்று சொல்லியிருப்பாருங்க. அதை குறித்து பேச போகிறோம். அதாவது என்ன விஷயம்னா பெருமை. இருமாப்புனா பெருமைக்கு பயன்படுகிற ஒரு வார்த்தை அது. தற்புகழ்ச்சி, பெருமை, இதை செய்யாது. ஒரு மனுஷன் இருதயத்தளவில் மாற்றப்படும் போது தன்னை புகழ்ந்து கொண்டு இருமாப்பாக இருக்க மாட்டான், பெருமையாக இருக்க மாட்டான்ற சொல்லு. இங்கே கொரிந்து சபையில் ஒரு பிரச்சனை அங்கே இருக்குது. என்னென்னா பிரிவினை, ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை, பிரிவினை, அங்கே ஒரு போராட்டமாக இருக்குது. இதை பற்றி பவுலப்போஸ்தலன் எழுதுகிறார். இதில் பார்க்கும்போது தான் இந்த இறுமாப்பு, தற்புகழ்ச்சி இதெல்லாம் டீல் பண்ணலாம். இதை சிலர் என்ன பண்ணுறாங்க, எல்லாருமே தங்களை மேன்மையாக எண்ணுகிறார்கள். மற்றவனை காட்டில் நான் பெரியவனாக்கும், அவன் என்ன, அவன் ஒன்றும் கிடையாது, நான் பெரியவனாக்கும், எங்கள் ஜாதி பெருசாக்கும், எங்கள் இனம் பெருசாக்கும், எங்கள் நிறம் ரொம்ப உயர்ந்ததாக்கும், நாங்கள் பெரிய ஆளுகளாக்கும் அப்படின்னு நினைக்கிறதுனால என்ன ஆகுறது, அடுத்தவன் ஒன்றும் சும்மா இருக்க போகிறதில்ல. இவங்க சொல்கிறத கேட்டுக்கிட்டு அடுத்தவன் வாங்கிட்டு இருக்க போகிறானா, நீ பெரியவன் தான் ஆமான்னு ஒத்துக்குவானா யாராவது? கிடையாது. அடுத்தவன் சண்டைக்கு நிற்பான். இப்படி தான் உலகத்தில் பிரிவினையும் தகராறும் சண்டையும் சச்சரவுமாக இருக்கிறது. இயற்கையாகவே ஒரு மனுஷனுக்கு தன்னை குறித்த ஒரு எண்ணம் எப்படி இருக்கிறது, அவன் தன்னை எப்படி பார்க்கிறான், Natural condition of human ego. ஈகோன்னா ஒரு மனுஷனுக்கு தன்னை குறித்து இருக்கிற பார்வை. ஒரு மனுஷன் தன்னை எப்படி பார்க்கிறான், இயற்கையாக ஒரு மனுஷன் இந்த உலகத்தில் தன்னை எப்படி பார்க்கிறான் அப்படிங்கிறத இதுலேருந்து தெரிஞ்சுக்கலாம், இந்த வசனங்கள்லேருந்து தெரிஞ்சுக்கலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சுவிசேஷம், அதை அவன் கேட்டு விசுவாசித்து ரட்சிக்கப்பட்டு உள்ளம் மாற்றப்படும் போது, இந்த மாற்றப்பட்ட இருதயம் எப்படி ஒரு மனுஷன் தன்னை பார்க்க உதவுகிறது, எப்படி இந்த மாற்றப்பட்ட இருதயம் அவனுக்கு உண்டாகிறது, எப்படி மாற்றப்படுகிறான். இந்த வார்த்தையை பயன்படுத்துகிற இருமாப்புன்ற வார்த்தையை பயன்படுத்தினோன்னு ஊதி பெருக்கிறது, அதை பார்க்கணும். அதுக்காக தான் பயன்படுத்துகிறார். அதை பார்க்கும்போது என்ன புரிஞ்சுக்கணும், 4 பிரச்சனைகள் இதன் மூலமாக உருவாகுது. ஒன்று, ஒரு விதமான வெறுமை. ரெண்டாவது வேதனை. மூணாவது ஒரு பெரிய வீண் முயற்சி ஒன்று. நாலாவது எந்நேரமும் ஊதி பெருக்குனது வெடித்து செதறிடும், அப்படிப்பட்ட ஒரு சுலபமாய் உடையக்கூடிய நொறுங்கி போகக்கூடிய ஒரு நிலை. இந்த 4 காரியம் இதை கொஞ்சம் விவரமாக பார்ப்போம். ஏன் வெறுமை உண்டாக்குதுன்றோம், ஏன் இந்த ஊதி பெருசாக்குறது மனுஷனுக்குள்ள வெறுமையை உண்டாகுது?
பாருங்க, இப்போ மனுஷன் பிறக்கிறவன் வந்து பாவத்திலேயே பிறந்து பாவத்திலேயே வளர்றான், அப்படிதான் வேதம் போதிக்குது. அப்போ அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் கடவுளை தன்னுடைய வாழ்க்கையில் சேர்த்துக்கொள்ள விரும்புகிறது இல்லை. ஏன்னா கடவுள் வந்துட்டாருன்னா இவன் மாறணும், இவன் தன்னுடைய வழிகளை மாற்றிக்கொள்ளணும், இவர் அவருக்கு கீழ்ப்படியணும், அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்கணும், அவர் ஆளணும், அவர் ஆண்டவராக இருக்கணும். இதெல்லாம் வேண்டான்றான் அவன். கடவுள் இல்லாமல் என் வாழ்க்கையை நானே வாழ்ந்துக்கிறேன்றது தான் அவனுடைய இது. அந்த ஹியூமன் ஈகோ இருக்குது பாருங்க, அது என்ன சொல்லுதுன்னா, ஒரு சாதாரண மனுஷனுக்கு தன்னை குறித்த பார்வை என்னன்னா, நான் என்னுடைய வாழ்க்கையை நான் தீர்மானித்துக் கொள்வேன், கடவுள் எனக்கு தேவையில்லை, என்னுடைய மதிப்பு என்ன அப்படிங்கிறத நான் எடை போட்டுக்கொள்வேன், கடவுள் இல்லாமலே நான் எவ்வளோ விசேஷமானவன்றதை நானே புரிஞ்சு கொள்ள முடியும், என்னுடைய வாழ்க்கை நோக்கம் என்ன, அர்த்தம் என்னங்கிறதை நானே வகுத்து கொள்ள முடியும், புரிந்து கொள்ள முடியும், வரையறுத்து கொள்ள முடியும். இதுக்கு கடவுள் எனக்கு தேவையில்லை, கடவுள் இல்லாமல் நானே பண்ணிக்க வேண்டாம். கடவுள் எனக்கு என்ன புரிஞ்சுக்கிறதுக்கு கடவுள் தேவையில்லை, நானே புரிஞ்சுக்குவேன். எப்படி இருக்குன்னா, சேர் இருக்குது, நீங்கள் உட்காந்துருக்க சேரு, இந்த சேரை போய் நீ எதுக்காக உண்டாக்கப்பட்டேன்னு கேட்டால் அதுக்கு தெரியுமா? அதுக்கு உண்டாக்கப்பட்ட எதையுமே அதை போய் கேட்டிங்கன்னா அதுக்கு தெரியாதுங்க. அதை உண்டாக்குனவனை கேட்டால் தான் தெரியும் அது எதுக்காக உண்டாக்குனான்னு. உண்டாக்குனவன் தான் அறிவாளி, அவன் தான் எதுக்காக உண்டாக்குனான்னு அவனுக்கு தெரியும். இது வந்து உண்டாக்குன விதத்தில் இயங்க முடியுமே ஒழிய இது வந்து எதுக்காக உண்டாக்கப்பட்டதுன்னு சொல்ல முடியாது. அப்போ மனுஷன் எதுக்காக உண்டாக்கப்பட்டான்றதை கடவுள் இல்லாமல் இவன் புரிஞ்சு கொள்ள முடியாது. அப்போ கடவுளை வைக்க வேண்டிய இடத்துல மனுஷனுடைய உள்ளத்தில் கடவுள் இருக்க வேண்டும், அவனுடைய பார்வையில் கடவுள் இருக்க வேண்டும், அவன் தன்னை பார்க்கிற விதத்தில் கடவுள் இவனை எப்படி பார்க்கிறார் என்ற காரியம் இருக்க வேண்டும். கடவுள் அவன் எப்படி பார்க்கிறாரோ அப்படிதான் இவன் பார்க்கணும். கடவுள்கிட்ட தான் கேட்க வேண்டிய வாழ்க்கையின் அர்த்தம் என்ன, இவனுடைய வாழ்க்கையின் நோக்கம் என்ன, எதுக்காக அவன் இருக்கிறான் அந்த உலகத்தில், எதுக்காக உண்டாக்கப்பட்டிருக்கிறான், இவன் ஏன் விசேஷமானவன், இவனுடைய விசேஷம் என்ன, அவரை கேட்டால் தானே தெரியும். அவர் தானே உண்டாக்குனாரு, அவருடைய சாயலின்படி ரூபத்தின்படி உண்டாக்குறாரு. அவரை கேட்டால் தான் அவர் தான் விளக்கம் சொல்ல முடியும் அவனுக்கு. இவன் என்ன சொல்கிறான், இல்லை இல்லை நானே விளங்கிக்குவேன், நான் ஏன் ஸ்பெஷல்னு எனக்கு தெரியும், என் வாழ்க்கையின் நோக்கம், என் வாழ்க்கையின் அர்த்தம் நானே புரிஞ்சுக்குவேன், கடவுள் இல்லாமலே என்னையும் என்னுடைய வாழ்க்கையும் வாழ்க்கையின் அர்த்தத்தையும் நோக்கத்தையும் எல்லாத்தையும் என்னுடைய விசேஷ தன்மையும் எல்லாத்தையும் நான் புரிந்து கொள்ள முடியும் என்று நினைக்கிறான். அப்போ கடவுளை வைக்க வேண்டிய இடத்துல நீங்கள் இப்படி எதையாவது வேற ஒன்று வச்சா அங்கே என்ன ஆகும் தெரியுமா? கடவுள் இருக்கிற வேண்டிய இடத்துல வேற ஏதோ வச்சாலும் அங்கே ஒரு வெறுமை இருக்கும். ஏன்னா எதால் நிரப்பணுமோ அதால் நிரம்புனா தான் அந்த இடம் நிரம்பும், வேற எதையோ கொண்டு வந்து நிரப்ப முடியாது. அங்கே ஒரு வெறுமை இருக்கும்.
அதுதான் அந்த வெறுமையை தான் சொல்கிறேன் இப்போ. அப்போ மனுஷனுடைய வாழ்க்கை வெறுமையினால் நிறைந்திருக்கிறது. ஆதியில் உலகம் சிருஷ்டிக்கப்பட்ட போது பைபிள் சொல்லுது, ஆதியில் தேவன் வானத்தை பூமியும் சிருஷ்டித்தார், பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது. ஒரு வெறுமை அங்கே காணப்படுகிறது. வெறுமை என்னன்னா, சிருஷ்டிச்சிருக்கிறாரு, எல்லாம் அப்படி அப்படியே இருக்குது. எதுக்காக இருக்குது, என்ன பண்ணணும், இது எப்படி ஃபங்க்ஷன் பண்ணணும், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லாம் அப்படி அப்படியே கிடக்குது. அதான் வெறுமை. நோக்கம் புரியல, எப்படி இயங்கணும், என்ன செய்யணுன்றதெல்லாம் இன்னும் வரையறுக்கப்படவில்லை. அந்த நிலையில் இருக்கிறது தான் வெறுமை என்று வேதம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட வெறுமை ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளும் இருக்கிறது. இந்த வெறுமை என்ன பண்ணுது? வேதனையை உண்டாக்குது. வேதனைனா எப்படிப்பட்ட ஒரு வேதனை பாருங்க. இன்னைக்கு நான் வந்து பிரசங்கம் பண்ணுறேன். வந்து பிரசங்கம் பண்ணும்போதே, ஆஹா என்னுடைய கட்டை விரல் எவ்வளோ அருமையாக வேலை செய்யுது, என்ன நல்லா இருக்குன்னு யோசிச்சுட்டே வந்தேன் நான். அல்லது என் கை எவ்வளோ அருமையாக வேலை செய்யுது, நல்லா சுகமாக இருக்குதே, நல்லா இருக்குது அப்படின்னு யோசிச்சுட்டு கிடையாது. என் கட்டை விரலை பற்றியும் நான் யோசிக்கிறது இல்லை, என் கையை பற்றியும் யோசிக்கிறது இல்லை, என் சரீரத்தில் எதை பற்றியும் யோசிக்கிறது இல்லை. நான் பாட்டுக்கு வர்றேன், எல்லாம் இருக்குது. கட்டை விரல் நல்லா தான் வேலை செய்யுது, கை நல்லா தான் வேலை செய்யுது, நான் பாட்டுக்கு வர்றேன். இதை பற்றியெல்லாம் நினைக்காம நான் வந்து என் வேலையை செய்கிறேன். என் சரீரம் ஒத்துழைக்கிறது இல்லையா? எப்போ அதை பற்றி யோசிப்பேன்? கட்டை விரலை பற்றி எப்போ யோசிப்பேன்? கட்டை விரலில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் தான். எங்கேயா போய் இடிச்சு கிடிச்சு என்னத்தையாவது ஆயிருந்துச்சு, உடஞ்சி கிடஞ்சி ஏதாவது ஆயிருந்ததுன்னா, வலிச்சதுன்னா, அது வேதனை அழிச்சதுன்னா, நான் வரும்போதே யோசிச்சுட்டு தான் வரணும். இந்த கட்டை விரல் வலிக்குதே, எப்படி நிற்க போகிறேன், எப்படி பிரசங்கம் பண்ண போகிறேன், அதெல்லாம் யோசனைலாம் இருக்கும் இல்லையா? நான் சொல்கிறேன், மனுஷனுக்குள்ள தன்னை குறித்து எப்போ பார்த்தாலும் ஒரு கரிசனை, தன்னை பற்றி யோசிச்சுட்டு இருக்கிறான் மனுஷன். அதுவே கோளாறு. ஒரு மனுஷன் கட்டை விரலை பற்றி யோசிச்சுட்டு இருந்தானா எவ்வளோ பெரிய கோளாறு பாருங்க. கட்டை விரல் ஏதோ சரியில்லைன்னு அர்த்தம். சாதாரணமாக ஒரு மனுஷன் கட்டை விரலை பற்றி யோசிக்கிறது இல்லை. அவன் அதை பற்றி யோசிக்கிறான்னா அங்கே என்னமோ அடிபட்டு இருக்குது, என்னமோ வேதனை கொடுக்குது, என்னமோ பிரச்சனை இருக்குதுன்னு அர்த்தம் இல்லையா? அப்போ ஒரு மனுஷன் தன்னை பற்றி பெருசாக எண்ணிக்கொண்டு தன்னை பற்றி யோசித்து கொண்டிருக்கிறான்னா அங்கே என்ன அர்த்தம்? அவனுக்குள்ள ஏதோ பிரச்சனை. அவன் தன்னை குறித்து வைத்திருக்கிற கண்ணோட்டம், தன்னை பார்க்கிற விதத்தில் ஏதோ பிரச்சனை. ஏன்னா அவனை பாருங்க, அவன் என்ன சொல்லுவான் தெரியுமா? என் மனசு புண்பட்டுருச்சு, அவங்க இப்படி சொல்லிட்டாங்க, என்னை பற்றி இப்படி நினைக்கிறாங்க, அவங்க இப்படி பேசிக்கிறாங்க, இவங்க அப்படி பேசிக்கிறாங்க, என்னை பற்றி இப்படி நினைக்கிறாங்க. எவ்வளோ பேர் அப்படி இருக்கிறாங்க தெரியுமா? எங்கள் வீட்டில் என்னை பற்றி என்ன நினைக்கிறாங்க தெரியுமா? சொன்னாங்களா உங்களுக்கு? சொல்லவே இல்லை. சொல்லலைன்னா கூட இவங்க சொல்லுவாங்க என்ன நினைக்கிறாங்க, இவங்க பெரிய தீர்க்கதரிசி மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க, அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு எனக்கு தெரியுங்க அப்படிம்பாங்க. அந்த ஆள் வந்து என்னை பற்றி என்ன நினைக்கிறாருன்னு எனக்கு தெரியும். எப்படி தெரியும்? தெரியும், இவங்களே நினச்சிக்கிறது.
அப்போ ஏதோ கோளாறுன்னு அர்த்தம். ஒரு மனுஷன் தன்னை பற்றி யார் என்ன சொல்கிறா, தன்னை பற்றி யார் என்ன எப்படி நினைக்கிறாங்க, இப்படியே யோசிச்சுட்டு இருந்தானா, என் இருதயம் புண்படுது, என்னை புண்படுத்துகிற மாதிரி பேசிட்டாங்க, இப்படியே பேசியிருந்தானா ஒருத்தன், தன்னை குறித்து அவன் சரியாக புரிந்து கொள்ளவில்லை, தன்னை பார்க்கிற விதத்தில் ஏதோ கோளாறு இருக்கிறது என்று அர்த்தம். தான் சொல்கிறேனே, சும்மா போயிட்டு வந்து நடந்து வந்துக்கிட்டு இருந்தா என் கட்டவரலை பற்றி எனக்கு ஞாபகம் வராது. ஆனால் கட்டவரலில் ஏற்கனவே பிரச்சனை இருந்ததுன்னா போயிட்டு வர்றது நடக்கிறத பற்றி யோசிப்பேன், ஏன்னா வலிக்குமேன்னு. அந்த கட்டவரலை பற்றி நினச்சிக்கிட்டே தான் நடக்கணும், ஏன்னா வலிச்சிடாதபடிக்கு கால் எடுத்து வச்சு நடக்கணும். மனுஷன் நிறைய பேர் இன்றைக்கு வாழ்க்கை அப்படி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். எப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க? என்னை பற்றி அவங்க எப்படி நினைக்கிறாங்க, இவங்க எப்படி நினைக்கிறாங்க, எப்படி சொல்கிறாங்க, இதே தான் அவங்களுக்கு. ஏன்னா அவங்களுக்கு தன்னை பற்றிய ஒரு நிச்சயம் கிடையாது, தன்னை பற்றிய ஒரு சரியான ஒரு எண்ணம் கிடையாது. மூணாவது, மனுஷன் தன்னை பார்க்கிற பார்வையில் இருக்கிற கோளாறு என்னன்னா, அவன் வந்து கடவுளை விட்டுட்டு தன்னை பற்றி ஒரு அபிப்பிராயத்தை உண்டாக்கிக்கிறான் இல்லையா, தன்னை ஒரு விதத்தில் பார்க்குறான் இல்லையா. அதில் என்ன பிரச்சனைன்னா, அந்த வெறுமை இருக்குது, வேதனை இருக்குது. அந்த வெறுமையும் வேதனையும் சரி பண்ணுறதுக்காக சில முயற்சிகளில் இறங்குறான், பெரும் முயற்சிகளில் இறங்குறான், ரொம்ப பிஸியாயிடுறான். எப்படி பிஸியாகிறான்? என்ன வெறுமை, நான் ஒன்றும் இல்லை, என்ன ஒன்றும் இல்லைன்னு நினைக்கிறாங்க, என்ன ஒரு ஆளாகவே நினைக்கிறது இல்லை, என்ன மதிக்கிறது இல்லை, என்ன புண்படுத்துகிறாங்க, என்ன ஒரு பெருசாக நினைக்கிறது இல்லை, என்ன மதிக்க, இப்படி நினைக்கிறான் இல்லையா. அதனால எப்பவுமே அவன் வந்து மற்றவர்களோட தன்னை ஒப்பிடுறதுலையும் தன்னை புகழ்ந்து கொள்றதுலையுமே இருக்கிறான். இந்த ரெண்டு காரியத்தை பண்ணிட்டே இருப்பான், கம்பேரிங் அண்ட் போஸ்டிங். மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்க்கிறது, தன்னை புகழ்வது, இப்படிதான் அவனுக்கு வேலை. இங்கே அதுதான் நடக்குது பாருங்க. 6ஆம் வசனத்தில் அதுதானே சொல்கிறாரு, ஒருவனும் ஒருவன் நிமித்தம் மற்றொருவனுக்கு விரோதமாக இருமாப்படையாது இருக்கவும். என்ன பண்ணிருக்காங்க? நான் பவுலை சேர்ந்தவன், நான் அப்பல்லோவை சேர்ந்தவன், ஆளு ஆளுக்கு சண்டை போட்டுட்டு இருக்கான். பவுலையும் அப்பல்லோவையும் வச்சு ரெண்டு பேருக்கும் போட்டியை உண்டாக்கி, இவர் பெரியவரா அவர் பெரியவரா, இவர்கிட்டருந்து வந்தவன் பெரியவனா, இவர்கிட்டருந்து வந்தவன் பெரியவனா அப்படின்னு ஒரு போட்டியை உண்டாக்கிட்டு இருக்கிறாங்க. பெருமை, இறுமாப்பு எப்பவுமே போட்டி போடுகிறது. இறுமாப்பு போட்டியை உண்டாக்குகிறது. அது நிம்மதியாக இருக்க கூடாது பாருங்க. அப்படிப்பட்ட ஆளுங்க ரொம்ப காம்ப்ளிகேட்டட் ஆளுங்க, குழப்பமான பேர் வழிங்க. அவங்களுக்கு உள்ள ஏதோ வேலை செய்தால் அதனால நம்ம பொழப்புக்கு எடுத்துகிட்டு இருப்பாங்க, நம்மளை வந்து உண்டு இல்லைன்னு ஆக்கிட்டு இருப்பாங்க. எங்கே போய் வேலை செஞ்சாலும் சரி, எங்கே ஒரு கல்யாணம் பண்ணி வச்சா சரி, அல்லது எங்கேயா போயிருந்தாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, அவங்க காம்ப்ளிகேஷன், அவங்க இந்த பேக்கேஜ் எல்லாம் கொண்டாந்து இருக்கிற வீட்டை கெடுப்பாங்க, இருக்கிற சூழ்நிலையை கெடுப்பாங்க, சமுதாயத்தை கெடுப்பாங்க, எல்லாத்தையும் கெடுப்பாங்க. ஏன்னா அவங்களுக்குள்ள போதாத ஒரு இது, தங்களை பற்றி ஒரு சரியான எண்ணம் இல்லை. அதனால் எப்போவுமே கம்பேரிங் அண்ட் போஸ்டிங், எப்போவுமே ஒருத்தரோட ஒருத்தர் ஒப்பிட்டுக்கிட்டே இருக்கிறது.
நான் எந்த நிலையில் இருக்கேன், அவன் என்ன நிலையில் இருக்கிறான், என்னை விட அவனுக்கு அதிகமாக இருக்குதா பாருங்க. போட்டி எப்படிப்பட்டதுன்னா, போட்டி பொறாமைன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது எப்படின்னா, ஒருத்தனுக்கு வந்து அவன் பாருங்க, இப்போது நான் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கிறேன், எனக்கு நல்ல திறமைகள் இருக்குது அப்படிங்கிறதுல சந்தோஷப்பட மாட்டான். அதில் அவனுக்கு பெருமை இல்லை. பெருமைனா என்ன தெரியுமா உங்களுக்கு? இருமாப்புனா என்னன்னு தெரியுமா? அவனை காட்டிலும் அடுத்தவனை காட்டிலும் எனக்கு அதிகமாக இருக்குது, அவனை காட்டிலும் நான் பெரியவன், அப்படி தான் அவன் யோசிக்கிறான். அதனால இவனை காட்டிலும் யாராவது பெரியவனை பார்த்துட்டானா, இவனை காட்டிலும் நல்லா இருக்கிறவன், இவனை காட்டிலும் அறிவாளி, இவனை காட்டிலும் புத்திசாலி அப்படின்னு பார்த்துட்டான்னா இவனுக்கு தனக்குள்ளதே வெறுத்து போயிடும். தனக்குள்ளதை பற்றி அவன் சந்தோஷப்படவே மாட்டான். ஏன்னா தனக்குள்ளதுனால அவன் என்றைக்கும் சந்தோஷப்பட்டதே இல்லை. தனக்கு கடவுள் கொடுத்துருக்கிற திறமை ஆற்றல் இதை பற்றி ஒரு நாளும் சந்தோஷப்பட்டதில்லை. இவன் வந்து இருமாப்புக்காரன், இவன் வந்து பெருமைக்காரன், மற்றவனை காட்டிலும் எனக்கு அதிகமாக இருக்குது அப்படிதான் யோசிக்கிறான். எப்போவுமே கம்பேர் அண்ட் போஸ்டிங். அதனால் காம்ப்ளிகேட்டட் ஆள். அதனால் அவனுக்கு வந்து தனக்கு இருக்கிறத வச்சு சந்தோஷமாக இருக்கவே முடியாது. எனக்கு கடவுள் இது கொடுத்துருக்கிறாரு, நான் சந்தோஷமாக இருக்கேன்னு அவன் இருக்க முடியாது. அவனுக்கு இவ்வளோ இருக்கே, எனக்கு இவ்வளோ தானே இருக்குது அப்படின்னு தான் அவன் யோசிப்பான். அதுதான் அவனுடைய பிரச்சனை. ஸோ இதை வந்து எப்போவுமே கம்பேர் பண்ணி தன்னை புகழ்ந்து கொண்டிருக்கிறது, தன்னை பெருசாக ஊதி காட்டுறது, இந்த வேலையே அவனுக்கு சரியாக இருக்கும் பாருங்கள். கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி பேசிக்கிட்டே இருப்பான். சரி, நாலாவது, இந்த மாதிரி ஆட்கள் தங்களை பார்க்கிற விதம் தப்பாக இருக்கும்போது நாலாவது என்னென்னா, ஊதி பெருக்கி பார்க்கறதுனால பலூன் ஊதுன மாதிரி எந்த நேரம் பஞ்சர் ஆகும்னு சொல்ல முடியாது. தெருவில் போயிட்டே இருக்கிறோம், ரோட்டில் ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம் காரை, திடீர்னு பஞ்சர் ஆகுது இல்லையா, அந்த மாதிரி டப்புன்னு பஞ்சர் ஆகிடும் திடீர்னு. ஏன்னா ஊதுனது தானே, அது காற்று தானே, ஒன்றும் இல்லை. எதனால் நிரப்பணுமோ அதனால் நிரப்பலை, ஊதி பெருசாக்குனதுனால எந்நேரம் பஞ்சர் ஆகும்னு சொல்ல முடியாது, எப்போ வெடிக்கும்னு சொல்ல முடியாது, எப்போ ஒன்றும் இல்லாமல் போகும்னு சொல்ல முடியாது. திடீர்னு அது ஒன்றும் இல்லாமல் போகும். ஊதி பெருக்குனது எல்லாமே என்னைக்காவது ஒரு நாள் காற்று இறங்கத்தான் செய்யும், வெடிக்கத்தான் செய்யும். ஊதி பெருக்கி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அது திரும்ப திரும்ப ஊதிக்கிட்டே இருக்கணும், பஞ்சர் போட்டுக்கிட்டே இருக்கணும், திரும்ப திரும்ப இறங்கிக்கிட்டே இருக்கும், திரும்ப திரும்ப வெடிச்சிக்கிட்டே இருக்கும். இதுதான் பிரச்சனை பாருங்கள். அதனால தான் பாருங்கள், அப்படிப்பட்ட ஆட்கள் அவங்களுக்கு வந்து அதில் நிம்மதியாக இருக்காது பாருங்கள். நல்ல பெரிய சாதனையை பண்ணுவாங்க, அருமையாக ஏதோ வேலை செய்வாங்க, அதில் ஒரு பெரிய சந்தோஷம் வரும், நான் ரொம்ப ஸ்பெஷல், நான் ரொம்ப பிரமாதமாக செஞ்சுட்டேன்னாக்கும் அப்படின்னு. ஆனால் அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அதிருப்தி உண்டாகும். ஏன்னா நேற்று கிடைச்ச அந்த இது வந்து இன்றைக்கி இருக்காது. இன்றைக்கி திருப்பி அவங்க தங்களை ப்ரூவ் பண்ணி ஆகணும், தங்களை பெரிய ஆளாக காட்டி ஆகணும். இந்த ஊதி பெருக்கிற வேலை பாருங்கள், அடுத்த நாளைக்குள்ளே அதெல்லாம் காற்று இறங்கி போயிடும். ஆகவே தங்களை திரும்ப ஊதி பெருக்கிறதுலே இருப்பாங்க. பவுல் அப்போஸ்தலன் என்ன நல்லா சொல்கிறார் பாருங்க. இங்க முதலாம் வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க. 4ஆம் அதிகாரம் 1 கொரிந்தியர் 4 முதலாம் வசனம். இப்படியாக எந்த மனுஷனும் எங்களை கிறிஸ்துவின் ஊழியக்காரன் என்றும் தேவனுடைய ரகசியங்களின் உக்ரானக்காரன், ஸ்டூவர்ட், பொறுப்பாளி என்றும் எண்ணிக்கொள்ள கடவன். எல்லாருமே கிறிஸ்துவனுடைய ஊழியக்காரர்கள், தேவன் நமக்கு ஏதோ கொடுத்திருக்கிறார், அதுக்கு நம்ம பொறுப்பாளிகள் அப்படின்னு எண்ணிக்கொள்ள வேண்டும். மேலும் உக்ரானக்காரன், ஒருத்தருக்கு ஒரு ஊழியம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அவன் உண்மையுள்ளவன் என்று காணப்படுவது அவனுக்கு அவசியமாம். இப்போ பவுலுக்கு ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கிறது, அப்போஸ்தல ஊழியம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அப்பல்லோவுக்கு ஒரு ஊழியம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவரெல்லாம் உக்ரானக்காரர்கள், இவரெல்லாம் உண்மையானவர்கள் என்று காணப்படுவது அவசியம். உண்மையுள்ளவர்களாக இருக்கிறது அவசியம். ஆயினும் இருந்தாலும் சொல்றாரு, இருந்தாலும் நான் உங்களாலேயாவது மனுஷருடைய நியாய நாளின் விசாரணையினாலேயாவது தீர்ப்பை பெறுவது எனக்கு மிகவும் அற்ப காரியமாய் இருக்கிறது. நானும் என்னை குறித்து தீர்ப்பு சொல்லுகிறதில்லை. ரொம்ப சிம்பிள் தமிழில் சொல்கிறேன். ஆமாம், எனக்கு ஒரு ஊழியம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, நாங்கள்லாம் ஊழியக்காரர்கள், நாங்கள் உக்ரானக்காரர்கள், அதாவது இதுக்கெல்லாம் பொறுப்பாக இருக்கிறோம், கொடுத்த காரியத்துக்கு பொறுப்பாக உண்மையாக செய்யணும், அது உண்மைதான். இருந்தாலும் நீங்கள் நான் நல்லா செய்கிறேன்னா இல்லையா அப்படின்னு நீங்கள் நியாயம் தீர்க்கிறீங்க பாருங்க. அவன் சொல்கிறாரு அவர், நான் உங்களாலேயாவது மனுஷருடைய நியாய நாளின் விசாரணையாலேயாவது, அதை இங்கிலீஷில் எப்படி வருதுன்னா, மனுஷருடைய நியாய நாள்ன்றது ஏதாவது ஒரு கோர்ட் ரூம்லையாவது, நீங்களாவது வேற எந்த கோர்ட் ரூமாவது என்னை பற்றி என்ன சொல்லுகிறது என்பதை குறித்து எனக்கு கவலை இல்லை என்றார். அதான் சிம்பிளாக சொல்ல போனால், நீங்கள் என்னை பற்றி என்ன நினைக்கிறீங்க? நான் சரியாக செஞ்சேன், நல்லா செஞ்சேன்னு நினைக்கிறீங்களா, இல்லை நல்லா செய்யலைன்னு நினைக்கிறீங்களா? அதை பற்றி நான் கவலைப்படுவது இல்லை. ஆமாம், நான் உண்மையாக இருக்கணும், கரெக்டு, நான் அதுக்கு பொறுப்பாளியாக இருக்கணும், கரெக்டு அப்படின்றாரு. ஆனால் நீங்கள் என்னை எப்படி நியாயம் தீர்க்கிறீங்க, என்ன நல்லவன்றீங்களா கெட்டவன்றீங்களா, என்னை பற்றி என்ன பேசுகிறீங்க, என்ன சொன்னீங்கிறத பற்றி நான் கவலைப்படுவதில்லை. வேற நியாய விசாரணையினால், வேற நியாய விசாரணைன்னா கோர்ட் ரூம்னு சொல்லிருக்குது இங்கிலீஷில். கோர்ட் ரூம்லையா பேசுகிறாரு? கிடையாது, ஒரு சபையாருக்கு எழுதுறாரு. கோர்ட் ரூம் விவகாரமே கிடையாது, சபையாருக்கு எழுதுறாரு. ஏன் அந்த கோர்ட் ரூம்ன்ற வார்த்தையை பயன்படுத்துதீங்க? ஏன்னா அது ஒரு மெட்டஃபார், அது ஒரு காட்சியை உண்டாக்க விரும்புகிறார். நான் ஒன்றும் உங்கள் முன்னால் கோர்ட்டில் வந்து உங்கள் தீர்ப்புக்காக காத்து இல்லை. நீங்கள் என்ன நல்லவன் சொல்லுவீங்களா கெட்டவன் சொல்கிறீங்களா, மற்றவங்க யார் என்ன நல்லவன் சொல்கிறாங்களா கெட்டவன் சொல்கிறாங்களா, அது உங்கள் தீர்ப்புக்காக நான் காத்து இல்லை, அது ஒரு பொருட்டே கிடையாது எனக்கு அப்படின்றார். அது மிகவும் அற்ப காரியம், அது ஒரு சின்ன விஷயம். நல்லவன் நினைக்கிறீங்களா கெட்டவன் நினைக்கிறீங்களா, அது எனக்கு சின்ன விஷயம்ன்றார்.
எப்படி சொல்கிறாரு பாருங்க. என்ன அர்த்தம் தெரியுமா சொல்கிறதுக்கு? அவர் சொல்கிறாரு, நீங்கள் என்னை குறித்து என்ன நினைக்கிறீங்கன்னு ஆளாளுக்கு ஒன்று ஒன்று சொல்லலாம், நினைக்கலாம். ஊரார் ஒன்று சொல்லலாம், நினைக்கலாம். ஆனால் அதை வச்சு நான் யாருன்றதை நான் தீர்மானிக்கிறது கிடையாதுன்றார். அது நான் யார் என்று என் பார்க்கிறதுக்கு எனக்கு உதவுவது கிடையாது. அதை கணக்கில் நான் கொண்டாடுறது கிடையாது. நான் யாருன்றது எனக்கு ஏற்கனவே தெரியும். நீங்கள் சொல்கிறத வச்சு நான் தீர்மானிக்கிறது இல்லைன்றாரு. மற்ற யாரோ சொல்கிறத வச்சு நான் தீர்மானிக்கிறது இல்லைங்கிறார். எப்படி சொல்கிறாரு பாருங்க. கவுன்சிலர்ஸ் எல்லாம் கவுன்சில் பண்ணும்போது எப்படி சொல்லுவாங்க பொதுவாக? இந்த மாதிரி பிரச்சனையோடு ஒருத்தர் போகும்போது, அதாவது என்னை பற்றி எல்லாம் மோசமாக பேசுகிறாங்க, எனக்கு இப்படி வேதனையாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது, இப்படி நினைக்கிறாங்க அப்படி நினைக்கிறாங்க அப்படின்னு போனாலே எப்படி ஆலோசனை சொல்லுவாங்க கவுன்சிலர்ஸ்? எப்படி சொல்கிறதுக்கு கத்துறாங்க நமக்கு. மற்றவங்க என்ன சொன்னால் என்னப்பா, உனக்கு ஒன்றும் கிடையாது, அதை பற்றி யோசிக்காத, பெருசாக யோசிக்காத, நீ என்ன நினைக்கிற அதுதான் ரொம்ப முக்கியம். நீ உன்னை குறித்து என்ன நினைக்கிற, நீ உனக்குன்னு ஒரு ஸ்டாண்டர்ட் வச்சுக்கோ, அந்த ஸ்டாண்டர்ட் படி வாழு. நீ உன்னை குறித்து என்ன நினைக்கிற, மற்றவங்க உன்னை குறித்து என்ன நினைக்கிறாங்கன்றது முக்கியம் கிடையாது. நீ உன்னை குறித்து என்ன நினைக்கிறேங்கிறது தான் முக்கியம் அப்படின்னு தானே சொல்லி தருவாங்க. இங்கே இவர் முற்றிலும் வித்தியாசமாக சொல்கிறார். அந்த மெத்தடில் போல இவர் என்ன சொல்கிறாரு, நானும் என்னை குறித்து தீர்ப்பு சொல்லுகிறது கிடையாது, என்னுடைய தீர்ப்பை குறித்து கூட நான் கவலைப்படுறது கிடையாதுன்றார். உங்கள் தீர்ப்பை பற்றி நான் கவலைப்படுறது இல்லை. வேற ஊரார் அவங்க அவங்க நியாய விசாரணை மாதிரி என்ன நியாயம் விசாரிச்சுட்டு இருக்கிறாங்களோ அவங்க தீர்ப்புக்காகவும் நான் கவலைப்படுறதில்லை, அதை பற்றியும் இது பண்ணுறதில்ல. நான் என்ன எப்படி தீர்க்கிறேன்றதை பற்றியும் நான் அதை பெருசாக நினைக்கிறது கிடையாது. இதெல்லாம் அற்ப காரியங்கள் அப்படிங்கிறார். அப்போ இவர் ஒரு புது வழியில் கொண்டு போகிறார். என்றைக்குமே கேட்டுறாத ஒரு வழி, இந்த வழி யாருக்குமே தெரியாத ஒரு வழி, அந்த வழியில் கொண்டு போகிறார். இவர் என்ன சொல்கிறாரு, நான் யாருங்கிறது நீங்கள் நிர்ணயிக்கிறது இல்லை, ஊரார் நிர்ணயிக்கிறது இல்லை, நான் என்ன நினைக்கிறேன்றது கூட நான் யாருன்றதை நிர்ணயிக்கிறது கிடையாது அப்படிங்கிறார். டோட்டலாக வித்தியாசமான ரூட்டில் போகிறார். நல்லா கவனிச்சிங்களா? நான் யாருங்கிறத என்னை குறித்த என்னுடைய பார்வையை நிர்ணயிப்பது எது? நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை வச்சு நான் என்ன பார்க்கறது கிடையாது. மற்றவங்க என்ன நினைக்கிறாங்கன்றதை வச்சு என்ன நான் பார்க்கறது கிடையாது. நான் என்ன நினைக்கிறேன் என்னை பற்றிங்கிறத வச்சும் நான் என்ன பார்க்கறது கிடையாது அப்படிங்கிறார். நான் என்ன ஒரு கோர்ட்டுக்கு முன்னால் நியாய விசாரணைக்காக நிற்கிறேன், நீங்கள்லாம் என்ன தீர்ப்பு சொல்வீங்க நான் நிற்கிறேன் அப்படிங்கிறார். கிடையாதுன்றார். என்ன சொல்ல வர்றாரு? என்ன நானே பார்க்கும்போது எனக்கே விளங்குது, எனக்குள்ள சில குறைகள்லாம் இருக்குதுன்னு. எனக்குள்ள எல்லாம் ஒன்றும் பர்ஃபெக்டாக கிடையாது, எனக்குள்ள சில குறைகள்லாம் இருக்குதுன்னு அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார்.
ஆனால் அது நான் யார் என்று தீர்மானிக்க எனக்கு சொல்லுவதில்லை, நான் சொல்ல இடம் கொடுப்பதில்லை அப்படின்னு. இந்த ரெண்டையும் கனெக்ட் பண்ணுறதில்லை நான். நீங்கள் என்ன சொன்னீங்க, மற்றவங்க என்ன சொன்னாங்க, நான் என்ன நினைக்கிறேன், அதையெல்லாம் கொண்டாந்து நான் யாருங்கிற என்னுடைய பார்வையோடு நான் கனெக்ட் பண்ணுறது கிடையாது. என்னுடைய ஈகோவை அது பில்ட் பண்ணுறது கிடையாது. அதை வச்சு நான் யாருங்கிற அந்த கண்ணோட்டத்தை நான் பில்ட் பண்ணுவது கிடையாது அப்படிங்கிற. எப்படி சொல்கிறாரு பாருங்க. எவருமே அறிந்திராத ஒரு புதிய வழியை பவுல் அப்போஸ்தலன் இங்கே காட்டுகிறார். பிரமாதமாக சொல்கிறார். என்ன சொல்கிறாரு? எப்படி என்னுடைய கட்டவரலை பற்றி நான் யோசிக்கிறதே இல்லையோ, அது மாதிரி என்னை பற்றியும் நான் ரொம்ப யோசிக்கிறது கிடையாது. கட்டவரலை பற்றி நான் எப்போவுமே யோசிச்சுட்டு இருந்தேன்னா கட்டவரல் ஏதோ கோளாறுன்னு அர்த்தம். அப்போ தான் யோசிப்பேன் நான். சும்மா எல்லாம் இருக்கிறவங்களாம் கட்டவரலை பற்றியா யோசிச்சுட்டு இருக்காங்க, கிடையாது. கட்டவரலில் ஏதோ கோளாறு இருந்தால் தான் கட்டவரலை பற்றி யோசிப்பான். அப்போ தன்னை பற்றி ஒருத்தன் எப்படி என்ன யார் என்ன சொன்னா என்ன என்ன நினைக்கிறாங்க அப்படி யோசிச்சுட்டே இருந்தான்னா அவனுக்குள்ள பார்வை சரியில்லைன்னு அர்த்தம். தன்னை பற்றிய பார்வை சரியில்லைன்னு அர்த்தம். சொல்கிறாரு, I've come to a place where my ego does not draw any more attention to itself than any other part of my body. எப்படி கட்டவரலை பற்றி நான் யோசிக்கிறது இல்லையோ, அது போல் என்னை பற்றியும் நான் ரொம்ப யோசிக்கிறது இல்லை. என்னை பற்றி யோசிக்கிற அந்த காரியத்தை நான் செய்கிறது இல்லை அப்படின்றார். நான் எதையாவது தவறாக செய்யும்போது அல்லது எதையாவது சரியாக செய்யும்போது உடனே அதை நான் யாருன்ற அந்த பார்வையோடு கனெக்ட் பண்ணுறது கிடையாது. அது தனி. நான் யாருங்கிறத கடவுள் சொல்லிட்டாரு, கடவுள் தீர்மானிச்சிட்டாரு, ஆகவே அதை இதோடு கொண்டாந்து சேர்க்கறது கிடையாது.